ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்துட்டு மீனவ நண்பர்கள் பற்றி பேசாம இருக்க முடியுமா? காரணம், அந்த அளவுக்கு மீனவர்கள் நிறைந்து வாழக்கூடிய மாவட்டம் இந்த மாவட்டம். கடலோர மாநிலமான தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் வர்த்தகம் நடக்கிற தொழிலா மீன்வள தொழில் இருக்கு. அதுல இருபத்தைந்து விழுக்காடு இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டுமே நடக்குது. இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாசத்துல ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற மீனவர் மாநாட்டில் கலந்துகிட்டு நான் பேசினேன். அப்பொழுது சொன்னேன், மீனவர்கள் நலனுக்காக மொத்தம் பத்து அறிவிப்புகள் வெளியிட்டிருந்தேன். அந்த பத்து அறிவிப்புகளுமே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குன்னு மகிழ்ச்சியோடு நான் இங்கே பதிவு செய்கிறேன். இன்னும் சொல்ல போனா அறிவிப்புல குறிப்பிட்டதை விடவும் அதிகமாகவே செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை நான் பெருமையோடு இங்கே பதிவு செய்கிறேன். எடுத்துக்காட்டுக்கு நாற்பத்தையாயிரம் பேருக்கு மீன்பிடி தொழிலுக்கான கூட்டுறவு கடன் வழங்கப்படும் அறிவிச்சிருந்தேன்.